வணக்கம், big topic with Karthik Mayakumar. இந்த ஈரானை அமெரிக்கா அடிச்சுதா அந்த கடுப்பு ஒட்டுமொத்தமாக இஸ்ரேல் மேலே ஈரான் பெருசாக காட்ட ஆரம்பிச்சிடுச்சு. இன்னொரு பக்கம் இஸ்ரேல் சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஈரானோட முக்கியமான இந்த விமானங்கள் நிறுத்தகம் இருக்குல்ல, அந்த இடங்களெல்லாம் பயங்கரமாக அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நம்மளோட எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணியிருக்காருன்னு தான் சொன்னோம். ஏன்னா அவர் சொன்னார்ல, 2 வாரங்கள் ஆகுங்க நாங்கள் முடிவு பண்ணுறதுக்கு அப்படின்ட்டு. அதெல்லாம் இல்லை, வித்தின் ஹவர்ஸ்லேயே முடிவு பண்ணுறாங்கன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் நடந்துருந்துச்சு. உடனடியாக ஈரானுக்கு B-2 bombers அமிச்சு ஒரு வழியாக அங்கே பாடோ, நேட்டன்ஸ், இஸ்ஃபஹான் இந்த 3 நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை சக்ஸஸ்ஃபுல்லாக ஹிட் பண்ணிட்டாங்க. சக்ஸஸ்ஃபுல்லான அமெரிக்கா சொல்லுது. ஆனால் ஈரான் ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் வேற மாதிரி இருக்குங்க நியூஸ்லாம். அதுவும் நிறைய சேட்டலைட் இமேஜஸே அவங்க ஆதாரங்களை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பற்றி நான் அடுத்தடுத்த வீடியோஸில் தெளிவாக சொல்கிறேன். அது பயங்கரமான ஒரு விஷயம் மக்களே, நிறைய நீங்கள் எதிர்பார்க்க ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் இருக்கும். அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஆப்ரேஷன் மிட்நைட் ஹேமர் இருக்குல்ல, ஆப்ரேஷன் ரைசிங் லைன்ன்றது இஸ்ரேலோடது, ஆப்ரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் அப்படின்றது ஈரானோடது, அமெரிக்காவோடது மிட்நைட் ஹேமர். இதை மனசில் வச்சுங்க மக்களே. இந்த 1979க்கு பிற்பாடு America for the first time ஈரான்ல போயிட்டு அடிச்சிருக்காங்க. ஈரான்ல இந்த இஸ்லாமியர் சார்ந்து, அதாவது ஈரான்ல இஸ்லாம் கிடையாது, இஸ்லாம்ல தான் ஈரான் அப்படின்ற ஒரு விஷயம் 1979க்கு அப்புறம் தான் பெருசாக எமர்ஜ் ஆச்சு. அதுக்கப்புறம் அமெரிக்கா அங்கே போய் அடிச்சிருக்கிறது இப்போதான் முத முறை நடந்திருக்கு. இந்த 3 சைட்ஸ்ல அடிச்சாங்க பார்த்தீங்களா, இதுக்கு உலகம் முழுக்க கடுமையான கண்டனங்கள் பதிவாயிட்டே இருக்கு அமெரிக்காக்கு எதிராக. அதில் யாரு கண்டனங்களை பதிவு பண்றாங்களோ இல்லையோ, ரஷ்யா உள்ள வராமல் இருக்காதுல, கண்டிப்பாக வந்திருக்காங்க. ரஷ்யா இப்போ என்ன சொல்லியிருக்கு, இர்ரெஸ்பான்சிபிள் டிசிஷன் பை யூஎஸ்ன்னு சொல்றாங்க. ஸோ எந்த அளவுக்கு ஈரான் சார்பில் ரஷ்யா இருக்குன்றத இந்த லைனே உங்களுக்கு தெளிவாக சொல்லிடும். யுஎன்எஸ்சி இருக்குல்ல, ஐநா பாதுகாப்பு சபை, இந்த சபை கண்டிப்பா இந்த அமெரிக்காவோட தாக்குதல் இருக்குல்ல ஈரான் மேல நடத்தி இருக்கிறது, இதை பத்தி ஃபுல்லா பேசுங்க. யுஎன்எஸ்சி அதுக்கு தானே இருக்கு, நீங்க பேசுங்க, நாங்க உள்ள வர விட்டா சரியா இருக்காது, ஸோ நீங்க பேசுங்கன்னு ரஷ்யா மறைமுக த்ரெட்டு இங்க முன் வச்சிருக்கு. புட்டின் இருக்கார்ல, அவருக்கு இப்போதைக்கு ட்ரம்ப் கிட்ட பேசுற எந்த ஒரு ஐடியாவும் இல்லைன்னு ரஷ்யா இப்போ தெளிவாக சொல்லியிருக்கு கிரெம்ளின் மாளிகை. ஏன்னா இதுக்கு முன்னாடியாச்சும் ட்ரம்ப் கிட்ட அடிக்கடி ஃபோனில் பேசுறதுன்னு போயிட்டு இருந்துச்சு. ஆனால் விளாடிமிர் புட்டின் அவர்கள் வார்ன் பண்ணியும் ட்ரம்ப் அதை மதிக்காம ஈரானை ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காருல, இதுக்கப்புறம் எப்படி அவங்க 2 பேரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க? நிலைமை எந்த அளவுக்கு எஸ்கலேட் ஆகி போயிட்டு இருக்கு தெரியுதா மக்களே? ஓகே, செர்ஜி லவ்ரோவ் ரஷ்யாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர், அவர் இப்போ என்ன சொல்லியிருக்காரு, எங்களோட அதிபர் புட்டின் ஏற்கனவே ஒரு விஷயம் சொன்னாருங்க, இந்த மூன்றாம் உலகப் போர் இருக்குல்ல, அது நம்மளை நெருங்கிட்டு இருக்கு, நாம் அதுலேருந்து தள்ளி போறது நல்லது, கிட்ட போகக்கூடாதுன்னு புட்டின் சொல்லியிருக்காரு.
எங்ககிட்ட எந்த ஒரு ரகசியமும் கிடையாது. யுக்ரைன் வார ஆரம்பிச்சோம் பார்த்தீங்களா, அதில் எந்த ஒரு ரகசியமும் எங்ககிட்ட கிடையாது. உலகமே தெரியும் எதுக்காக அந்த ஆரம்பிச்சோன்னு. நேட்டோவில் சேர போறேன்னு ஜெலன்ஸ்கி இடம் பிடிச்சாரு. சேர்ந்துட்டா ரஷ்யாவோட பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் வந்துடும், அதனால நாங்கள் அந்த நாட்டுக்குள்ள வீரர்களை இறக்கி விட்டோம். ஆனால் இப்போ அமெரிக்கா ஈரான் அடிச்சிருக்குல்ல, இதில் எந்த அளவுக்கு உண்மை அவங்க சொல்ற காரணம்னு நினைக்கிறீங்க மக்களே? எனக்கு தெரிஞ்ச அதெல்லாம் கிடையாது. ஒரு பெரிய ரகசியத்தை அமெரிக்கா இன்னும் பாதுகாத்துட்டு இருக்கு. ஈரான் அவங்க ஸ்ட்ரைக் பண்றாங்கன்னா வெளியில சொல்ற காரணம் ஒன்று, உலக மக்கள் சார்ந்து. ஆனா உள்ளுக்குள்ள நிறைய அஜெண்டா வச்சுட்டு தான் அடிச்சிருக்கிறதா இவர் சொல்லியிருக்காரு. சொல்றது கரெக்டா இருக்க மாதிரிலே தெரியுதுல. சொல்லிக்க ரைட்டு. ஈரானோட வெளியுறவுத்துறை அமைச்சர் இருக்கார்ல அப்பாஸ், உடனடியாக கிளம்பி ரஷ்யா போயிட்டாருங்க. நேரில் போய் சந்திக்கிறாரு. யாரு? விளாடிமிர் புட்டினை. சந்திச்சுட்டு பல விஷயங்கள் சம்பந்தமா பேசியும் இருக்காங்களாம். அதுல ஸ்பெசிஃபிக்கா இந்த இஷ்யூ இருக்குல்ல, இது எந்த அளவுக்கு அடுத்தடுத்த எஸ்கலேஷன்ஸை நோக்கி போயிட்டு இருக்கோ, இதுல ஈரான் என்ன பண்ணணும் அந்த ஒரு விஷயத்த ரஷ்யாவோட கன்சல்டேஷன் பேர்ல நாங்க முடிவெடுப்போம்னு ஈரான் தரப்புல சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போதைக்கு ஈரானை காத்துக்கிட்டு இருக்க அரணே ரஷ்யா தான். கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன், ரஷ்யா மட்டும் ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணனா அமெரிக்கா இந்த அளவுக்கு மேலோட்டமா அடிச்சுக்கிட்டு இருப்பான்னு நினைக்கிறீங்களா? எப்பயோ கதையை முடிச்சிட்டு இருப்பாங்க. அதனாலதான் விளாடிமிர் புட்டின் கிட்ட பேசுறவங்க, அவர்கிட்ட பேசிட்டு அவங்க என்ன சொல்றாங்களோ அந்த டிஸ்கஷன் முடிவுல நாங்க எங்களோட நெக்ஸ்ட் மூவை கண்டிப்பா அமெரிக்காவுக்கு எதிராக எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விளாடிமிர் புட்டின் கையில தான் இப்போ எல்லாமே இருக்குன்னு நினைக்கிறேன். உலக அமைதியே ஆல்ரெடி அமெரிக்கா போதுமான அளவுக்கு அமைதியை சதைச்சு வச்சுட்டாங்க இந்த ஈரான் மேல அடிச்சதுனால. இதுக்கப்புறம் ரஷ்யா சொல்லி ஈரான் என்ன பண்ண போகுது? இந்த யமன் இருக்குல்ல, அவங்க அஃபிஷியலா போருக்குள்ள நாங்க வந்துட்டோம் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. ப்ரோ, யமன் கவர்மெண்ட் சொல்லிச்சாங்க கேட்டீங்கன்னா ஒரு விஷயம் சொல்லிடுறேன், யமனோட பெரும்பாலான பகுதிகளை இப்ப யாரு கேப்சர் பண்ணி வச்சிருக்கான்னு நினைக்கிறீங்க? ஹூதிஸ், ஈரானோட முக்கியமான ப்ராக்ஸி இவங்க கையில தான் இருக்கு. ஸோ அவங்க அறிவிச்சாலே யமன் கவர்மெண்ட் அறிவிச்ச மாதிரி தான் இப்போதைக்கு பார்க்கப்படும். எப்படி இந்த ஆப்கான தாலிபான் ஆண்டுகிட்டு இருக்காங்க லிட்டரலா அதே மாதிரி சினாரியோ தான் இந்த யமன்லையும். இதில் ஒரு வார்னிங்கை முன் வச்சிருக்காங்க, உங்களோட கப்பல்களை பாதுகாத்துக்குங்க, எங்களோட டெரிட்டரிக்குள்ள உங்க கப்பலை பார்த்தோம் உடனடியாக காலி பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம இப்போ வார்னிங் ஸ்ட்ரைக் மாதிரி அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க கை காமிச்சது வேற எந்த கப்பல்களையும் இல்லை, அமெரிக்க கப்பல்களை. அமெரிக்க கப்பல்களை ஹூதிஸ் தொடுறாங்கன்னா அமெரிக்கா பார்த்துட்டு சும்மா இருக்குமா? அடுத்து அது என்ன பண்ண போதோ? இந்த ரெண்டு தரப்புக்கும் இடையில, அதாவது அமெரிக்காவுக்கும் ஹூதிஸ்க்கும் இடையில ஏற்கனவே பிரச்சனை ரொம்ப பெருசா போச்சு சில மாதங்களுக்கு முன்னாடியே. இப்ப கடந்த மே மாதம் இருக்குல்ல, அப்பதான் ஹூதிஸ்க்கும் அமெரிக்காவுக்கும் இடையில ஒரு ஒப்பந்தமே போடப்பட்டுச்சு. அந்த ஒப்பந்தம் போடப்பட்டு 2 மாதங்கள் வரைக்கும் பெருசா மோதல் எதுவுமே நடக்கல ரெண்டு தரப்புக்கும். ஆனா இப்ப யமன் இப்ப அபிஷியலா சொல்லியிருக்கா, நாங்களும் இந்த வாருக்குள்ள வந்துட்டோம் அப்படின்ட்டு அவங்க வார்னே டேர்ம் பண்றாங்க வேற யமனு. ஸோ இதுக்கப்புறம் அமெரிக்கா போர்க்கப்பல்கள் ஹூதிஸை நோக்கி ஃபயர் பண்ணாம இருக்க போறாங்க. ஸோ நாம நிலத்துல பார்த்துட்டு இருக்க ஒரு கான்ஃபிளிக்ட் இருக்குல்ல, இது இந்த கடல் பரப்பு சார்ந்தும் பெருசா இனிமே எஸ்கலேட் ஆகும். இவர் தப்பு பண்ணிட்டாரோ அப்படின்னு இப்போ எல்லாருமே யோசிக்க தோணுதுல்ல. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க இஸ்ரேல் ஆதரவு, ஈரான் ஆதரவு அதெல்லாம் ஒதுக்கி வச்சிருங்க. உண்மைத்தன்மை என்ன, கிரவுண்ட் ரியாலிட்டி, அதை பத்தி மட்டும் யோசிச்சு பாருங்க. எதுக்கு சொல்றேன்னா, மிடில் ஈஸ்ட் முழுக்க அமெரிக்காவோட ஆளுமை பெருசாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் இஸ்ரேல் அப்படின்ற ஒரு நாடு உதயமாச்சு. இது எத்தனை பேர் ஏற்றுக்கிறீங்க? சரி, ஓகே, ரைட்டு. ஏன்னா அமெரிக்கா மற்ற நாடுகளுக்கு காட்டாத சப்போர்ட்டை இந்த அளவுக்கு இஸ்ரேலுக்கு காட்டுறாங்கன்னா அதுக்கு முன்னாடி காரணம் இல்லாமலாம் கிடையாது. மிடில் ஈஸ்ட்ல இஸ்ரேல் அமெரிக்கா நினைக்கிற எல்லாத்தையும் செய்யும். ஸோ எக்ஸிகியூஷன் லெவலில் இஸ்ரேல் அமெரிக்கா பார்த்துக்கிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட இஸ்ரேலுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டை தெரிவிக்க போயிட்டு ஒட்டுமொத்த மிடில் ஈஸ்ட்லையும் அமெரிக்காவோட ஆதிக்கம் இருக்குல்ல, அது அமெரிக்கா இழந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு யோசிக்க தோணுது. ப்ரோ அதுக்கெல்லாம் இருக்காது ப்ரோ வாய்ப்பு அப்படின்னு யாராவது நினைக்கிறீங்கன்னா, நான் பல நாடுகளோட ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் திரட்டி வச்சிருக்க மக்களே, நான் அதை பேஸ் பண்ணி தான் இந்த டவுட்டே கிளப்பியிருக்கேன். அதை ஒன்று ஒன்றா சொல்கிறேன், அப்புறம் நீங்களே நம்புறீங்களா இல்லையா பாருங்க. முதல்ல சவுதி அரேபியா. அமெரிக்காவும் சவுதி அரேபியாவும் நல்லா இப்படி ரெண்டு தரப்பும், அதுவும் சமீபத்தில் ட்ரம்ப் அவர்கள் அங்கே பேசின பேச்சு, அதுக்கு அங்கிருந்த பட்டத்து இளவரசர் அப்படி நெஞ்சில கை வச்சு சந்தோஷமா அவரு பயங்கரமா பூரிச்சு போனது, இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்து ரெண்டு தரப்பு இடையில நிறைய டீல்ஸ்லாம் போடப்பட்டது, நிறைய நடந்துச்சு. ஆனால் அப்பேற்பட்ட சவுதி இப்போ Eரான் பக்கம்தான் சார்பு எடுத்திருக்காங்க. அமெரிக்காவோட தாக்குதலை கண்டிச்சிருக்காங்க சவுதி அரேபியா. இது ஹைலி சென்சிட்டிவ் சர்க்கம்ஸ்டான்சஸ் அப்படின்னு டேர்ம் பண்றாங்க. இன்டர்நேஷனல் கம்யூனிட்டி இருக்குல்ல, அவங்க அரசியல் ரீதியா இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணணும். ஸோ அதனால எல்லா நாடுகளும் வாங்க, இதை பத்தி பேசுங்க, அடிச்சுக்கிட்டே இருந்தால் மக்கள் வீடு தாங்க போயிட்டு இருக்கோம், ஸோ இதை பத்தி பேசி முடிவு காணணும்னு சவுதி அரேபியா சொல்லியிருக்கு. சவுதி அரேபியா இன்னும் ஹார்ஷா ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கலாம். ஆனால் இன்னொரு கையில் அமெரிக்கா இருக்குல்ல, அதை அவ்வளோ சீக்கிரம் அவங்க விட்டுறவே மாட்டாங்க. இப்போதான் இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்து டீல் வேற போடப்படுச்சுல. ஆனால் இந்த கண்டனம் அவங்க பதிவு பண்ணது இப்போதைக்கு பெரிய விஷயம் தான். ஆனால் இந்த கண்டனம் பதிவு பண்ணாமல் சவுதி இருந்திருந்துச்சுன்னா Eரான் என்ன நினைச்சிருக்கோம், அதுக்கப்புறம் சவுதிக்கு எதிராக பழைய ஸ்டாண்டை எடுத்திருக்கோம் வாய்ப்புகள் நிறைய. இன்னொரு பக்கம் ஈராக்கு கிரேவ் த்ரெட்னு சொல்றாங்க. இந்த பிராந்திய அமைதி இருக்குல்ல, இதை அமெரிக்கா இப்போ Eரான் அடிச்சு சீர்குலைச்சு வச்சிருக்கு. அந்த அளவுக்கு ஒரு கிரேவ் த்ரெட் அது ஏற்படுத்தி இருக்கு. அமெரிக்காவோட இந்த ஸ்ட்ரைக்ஸ் இருக்குல்ல, இதெல்லாம் இந்த பிராந்தியத்துல ஸ்திரத்தன்மையை ஃபுல்லா கண்டம் பண்ற மாதிரி இருக்கு. ஸ்டெபிலிட்டி ரிஸ்கை இது ஏற்படுத்தி இருக்கிறதா ஈராக் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கத்தார். இந்த டென்ஷன்ஸ் இப்போ இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்குல்ல, இது எங்களுக்கு மட்டும் இல்லை, உலகத்துக்கு ஒரு பிரச்சனை தான். இது இப்படியே மேலே மேலே போயிட்டு இருந்தா நாங்கள் எதிர்பார்க்கறது இம்மிடியேட்டா இந்த ஸ்ட்ரைக்ஸ் எல்லாத்தையும் நிறுத்தணும் அப்படின்னு தான். அதில் அமெரிக்கா ஸ்ட்ரைக்கும் சேர்த்து தான் சொல்கிறாங்க முக்கியமாக மக்கள், அதை மைண்டில் வச்சுக்கோங்க. கத்தாருன்றதுக்காக அமெரிக்காவுக்கு எதிராக ஒரு வாரத்தை கூட பேசாமே இருப்பாங்கன்னு நினைக்காதீங்க, அவங்களே இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. யாராலையும் இன்னொரு வாரம் தாங்க முடியாதுங்க அப்படின்றாங்க. மக்களே, இது நம்ம மனசுல இருக்க விஷயம். ஏன்னா இன்னொரு போரெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு ரெண்டே ரெண்டு உலக போர்களை பார்த்தே உலகம் மிரண்டு போயிருக்கு. இல்லை மூன்றாம் உலக போனோம்னா பார்த்தா என்ன ஆகுறது, எல்லாரும் மற்ற வேலையில விட்டு உட்காந்து இதுலேயே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்க வேண்டியதுதான். ஸோ அந்த மக்களோட மனமாக தான் கத்தார் இங்கே எதிரொலிச்சிருக்கு. At the same time Oman, ஏதோ அரபு நாடுகள் மிடில் ஈஸ்டில் இருக்கிற நாடுகள்லாம் ஒட்டுமொத்தமாக அமெரிக்காவுக்கு எதிராக திரும்புற மாதிரி தெரியுதுல்ல. ஆனால் அமெரிக்கா ஜித்தாச்சே புகழ்றன்னு நினைக்காதீங்க. டிப்ளமேட்டிக்காக எப்படி காய் நகர்த்தணும்னு அவங்க கிட்ட கற்றுக்கலாம். அப்பேற்பட்ட அமெரிக்காவை எதிர்த்து இத்தனை ஸ்டேட்மெண்ட்ஸ் வெளியாக இருக்குன்னா அமெரிக்கா அதை கவனிக்காம இருக்கும். அவங்கள அடுத்த மூவ் பாருங்களேன், ஏதாவது பெரிய ஆஃபரை இந்த தரப்புகளெல்லாம் முன் வைப்பாங்க. ஒமன் என்ன சொல்லியிருக்கு, அமெரிக்கா அடிச்சிடக்கூடாதுங்க ஈரானை, நாங்கள் இதை ரொம்ப வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த நியூக்ளியர் சார்ந்த பேச்சுவார்த்தை இருக்குல்ல அமெரிக்காவுக்கு ஈரானுக்கு மத்தியில், அது ஏற்கனவே அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கு. இப்போ அமெரிக்கா ஈரான் அடிச்சதுனால அது ஒண்ணுமே இல்லாமல் போயிடுச்சு. அந்த டாக்ஸ் வந்து இதுக்கப்புறம் ஈரான் கிட்ட எப்படி போய் அமெரிக்கா அப்ரோச் பண்ணும்? வாய்ப்பே கிடையாது இனிமே. ஸோ இது மிகப்பெரிய போருக்கான ஆரம்பமா அமெரிக்கா எல்லா வேலைகளும் பார்த்துக்கிட்டு இருக்கிறதா ஒமான் சொல்லுது. அட் the same time இந்த ஆப்ரேஷன் மிட்நைட் ஹேமர் நடந்துச்சுல்ல, அதுக்கப்புறமா ஈரான் ஒட்டுமொத்த கோபத்தை இஸ்ரேல் மேலே காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல இந்த அரபு நாடுகள் மிடில் ஈஸ்ட்லாம் ஃபுல்லாக அமெரிக்காவுக்கு எதிராக திருமணத்தை பார்த்தோம். இதுக்கப்புறம் ஈரான் ஏதாவது சின்ன ரியாக்ஷன் ஆச்சு கொடுக்கணும்ல, அமெரிக்காவை டைரெக்டாக அவங்களால அடிக்க முடியாது இப்போதைக்கு, ஆனால் இஸ்ரேலை போட்டு துவைக்க முடியல, அதை பண்ணியிருக்காங்க. முதல் கட்டமாக பார்த்தீங்கன்னா 10 ஏரியாக்களில் இஸ்ரேலில் செம்ம அடி அடிச்சிருக்கு ஈரான். இதை ஈரான் ஊடகங்கள் மட்டும் கன்ஃபார்ம் பண்ணல, இஸ்ரேலும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஆமாங்க, அவங்க நிறைய மிசைல்ஸ் வச்சு எங்கள் மேலே அடிச்சிருக்காங்க அந்த ஆப்ரேஷன் நடந்து முடிஞ்ச பிற்பாடு அப்படின்ட்டு. இதில் Tel Aviv, Ness Ziona and Haifa. Haifa பாவ மக்கள் அந்த நகரம் தொடர்ந்து அடியை வாங்கிக்கிட்டே இருக்கு. அதுவும் இஸ்ரேலோட முக்கியமான பகுதி வேறு அது. இதில் பென் கியூரியன் ஏர்போர்ட் இருக்குல்ல, இந்த ப்ராக்சிஸ் அதிகப்படியாக டார்கெட் பண்ணது இந்த ஏர்போர்ட் தான் இஸ்ரேலில். அதே ஏர்போர்ட்டை ஈரான் இந்த முறை அடிச்சிருக்கு. இந்த பயோ ரிசர்ச் சென்டர் ஒன்று இருக்கு, அதையும் காலி பண்ணியிருக்காங்க. லாஜிஸ்டிக்ஸ் பேசஸ் இருக்கு, அதையும் அடிச்சிருக்காங்க. கமாண்ட் சென்டர்ஸ்னு இத்தனை டார்கெட்ஸை ஃபிட் பண்ணி ஈரான் ஒரு வழி ஆக்கியிருக்குங்க. அதுவும் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா 80க்கும் மேற்பட்டவங்க காயம்பட்டிருக்கிறதா இஸ்ரேல்லேருந்து சொல்லிட்டாங்க. இப்போ வரைக்கும் 80க்கும் மேற்பட்டவங்க, எத்தனை பேர் இன்க்ரீஸ் ஆக போகுது இதில். கோரம் ஷார் 4 அப்படி இல்லைன்னா கெய்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு வெப்பனை இந்த முறை ஈரான் இஸ்ரேல் மேல பயன்படுத்தி இருக்கிறதா ஈரானும் ஒத்துக்குச்சு. ஏன்னா இந்த அளவுக்கு அக்ரஷனை பெருசா காட்டணும், அமெரிக்கா கிட்ட அடி வாங்கிட்டோம், ஆனா இஸ்ரேல் மேல அந்த கோவத்தை நம்ம குறையாம காட்டணுன்ற பேர்ல இந்த ஆயுதத்தையும் கையில் எடுத்து ஒரு வழி ஆக்கியிருக்கு ஈரான். இந்த ஆயுதத்தை தமிழ்ல மொழிபெயர்க்கிறதா இருந்தா கோட்டையை தகர்ப்பவன் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பெரிய பெரிய கோட்டைகளை நாடுகள் கட்டி வச்சிருக்கல அரசாட்சி மாதிரி, அதை ஃபுல்லாக காலி பண்றதுக்கு மட்டும் இந்த மிசைலை நாங்கள் கையில் எடுப்போம். அப்பேரோட மிசைலை இப்போ கையில் எடுத்திருக்கோன்னு ஈரான் சைடில் சொல்றாங்க. இந்த 4th generation ballistic மிசைலா அவங்க இதை கன்சிடர் பண்றாங்க. பொதுவாக இந்த ஃபைட்டர் ஜெட் சார்ந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த ஜென்ரேஷன் அந்த ஜென்ரேஷன். ஆனால் பேலஸ்டிக் மிசைலை பார்த்தீங்கன்னா ரேஞ்சை பிடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 1500 கிலோகிராம் வரைக்கும் இதோட வார்ஹெட் வெயிட்டு. இதோட ரேஞ்ச் எவ்வளோ தெரியுமா? 2000 கிலோமீட்டர்ஸ். இப்போ IRGC என்ன பண்ணிருக்காங்க, ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதாவது இஸ்ரேலை நோக்கி அவங்களோட ஏவுகணைகள் பாஞ்சது பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் அப்படியே அவங்க கேப்சர் பண்ணி இப்போ உலக மக்கள்கிட்ட சமர்ப்பிச்சிருக்காங்க.
நான் ப்ரோ இப்போ இஸ்ரேல் தான் அடி வாங்கிட்டு இருக்கா பயங்கரமாக ஈரான் கிட்ட அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடி வாங்கினது உண்மைதான். அதுக்கப்புறம் இஸ்ரேலும் பதிலுக்கு அடிக்கணும்னு எதிர்பார்த்தோல அடிச்சிட்டாங்க. இப்போ அந்த அட்டாக் நடந்துட்டு இருக்குங்க. ஈரான்ல இருக்கிற முக்கியமான இந்த ஏர் பேசஸ் இருக்குல்ல, அதுவாக இருக்கட்டும், ஏர்போர்ட்ஸ் வரைக்குமா இருக்கட்டும், அதையெல்லாம் டார்கெட் பண்ணி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் இத்தனை போர் விமானங்களை சுட்டு வீழ்த்திட்டோம், இனிமேல் இதெல்லாம் இயங்கவே இயங்காது அப்படி இதுன்னு என்னென்ன பதிவு கூட போட ஆரம்பிச்சிட்டாங்க இஸ்ரேல் தரப்பும். ஸோ அமெரிக்கா அடிச்ச அடி இந்த எஸ்கலேஷனை எந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றி பெருசாக பரப்பி இருக்குன்னு உங்களால் புரிஞ்சிக்க முடியுதா மக்களே? ஓகே, இந்த ஸ்க்ரீனில் தெரியுறாருல, இவர் ஈரான் பார்லிமெண்டரி கமிட்டி இருக்குல்ல, அதோட ஹெட்டு பேரு அப்பாஸ் கோல்ரோ. இவர் இப்போ என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? அமெரிக்கா இங்க அடிச்சிருக்குல்ல ஈரான்ல, இதன் மூலமா இந்த ட்ரீட்டியை ஃபுல்லா மீறின செயலா அது மாறிடுச்சு. இப்போ நாங்க என்ன பண்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேட்ட இவர் அதுக்கப்புறம் இந்த செய்தி எப்படி மாறிடுச்சு தெரியுமா? இந்த ஆர்டிகல் 10 இருக்குல்ல, இதை ஈரான் எப்ப வேணாலும் பர்சியூ பண்ணலான்னு சொல்றாங்க ஈரான் ஊடகங்கள்ல. புரியலையா மக்களே? தெளிவா சொல்றேன். எங்ககிட்ட இது வரைக்கும் அணு ஆயுதமே கிடையாது. ஆனா எங்ககிட்ட இருக்கு, நாங்க மேக் பண்ணிடுவோம் அப்படின்ற பயத்துல தான் அமெரிக்கா இஸ்ரேல் சேர்ந்து எங்களை இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கு. சரி, இல்லாதது எதுக்கு நாங்கள் சுமந்துக்கிட்டு இருக்கணும்? எங்ககிட்ட அணு ஆயுதம் இருந்துச்சுன்னா, இதைத்தான் சொல்றேன், ஆர்டிகல் 10 ஈரான் எப்போனாலும் பர்சியூ பண்ணலாம்னு சொல்லிட்டு. ஸோ நியூக்ளியர் வெப்பனை அஃபிஷியலாக உருவாக்குறதை நோக்கி ஈரான் இப்போ போனாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. இவர் சொல்ற ஸ்டேட்மெண்ட் அங்கே தான் வந்து நம்மளை நிற்க வைக்குது. இதை கன்ஃபார்ம் பண்ற மாதிரி மொசாட் இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க கவனிச்சுங்களே. இஸ்ரேல் உளவு அமைப்பு என்ன சொல்றாங்கன்னா, ஈரானால இப்பயும் நியூக்ளியர் பாம்பை உருவாக்க முடியும்னு சொல்றாங்க. ப்ரோ, அது அமெரிக்கா அடிச்சிச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதான் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்ன அடுத்தடுத்த வீடியோ சொல்ல தெளிவாக சொல்றேன்னு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அவங்களால இப்போ கூட உருவாக்க முடியும், அதிகபட்சம் 15 நாட்கள் போதுன்றாங்க. ஈரான் நினைச்சா 15 நாட்கள்ல ஒரு நியூக்ளியர் பாம்பையை கிரியேட் பண்ண முடியும், மிடில் ஈஸ்ட் முழுக்க த்ரெட்டை ஏற்படுத்த முடியும். ஈரான் கிட்ட இந்த யுரேனியம் இருக்குல்ல, அது பீஸ்ஃபுல் ப்ராசஸ்லாம் கிடையாதுங்க, முழுக்க முழுக்க அணு ஆயுதத்துக்காக மட்டும்தான் வச்சிருக்காங்கன்னு இவங்க அதே டெம்ப்ளேட் குற்றச்சாட்டை இங்கே சுமத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ப்ராப்பராக இந்த ப்ரொபகண்டா நரேட் பண்ணல, அதை கரெக்டாக பண்ணுறாங்க. ஈரான் கிட்ட நியூக்ளியர் வந்துருச்சுன்னா அது மற்ற நாடுகளுக்கு எப்படியோ, ஆனால் இஸ்ரேலுக்கு அது கிரேவ் த்ரெட்டாக மாறிடும். எங்களுக்கு தாங்க முதல்ல ஒரு பயமாக இருக்கும் அவங்க உருவாக்கிட்டாங்கன்னா. ஏன்னா அவங்களுக்கு இந்த ரீஜன்லேயே ஒட்டுமொத்த பெரிய எதிரியே நாங்கள் தான் இருக்கோம். ஸோ அவங்க தயாரித்து வச்சது மட்டும் இல்லாமல் எங்கள் மேலே போட்டா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ உலக நாடுகள் இப்போ இஸ்ரேல் மேலே ஒரு சிம்பத்தியை காட்ட ஆரம்பிப்பாங்களே, லிட்டரலாக அது மாதிரி தான் அந்த நரேட்டிவ் இருக்குது. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். இஸ்ரேலை ஒழிக்கிறதுக்கு ஈரானுக்கு ஒரு நல்ல காரணத்தை அமெரிக்கா கிரியேட் பண்ணி விட்டுருச்சோ, அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.